Hi friends, good evening to all. TRB போர்டிலேருந்து ஒரு இம்பார்ட்டண்டான ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது 2022க்கு முன்னால், அதாவது டெட் பேப்பர் 1 பேப்பர் 2வில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் அதாவது டவுன்லோடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு முன்னால் வந்து 2022க்கு முன்னால் பாஸ் பண்ணவங்க டவுன்லோடு பண்ணிக்கலாம், அதாவது இ சேவா மையம் மூலம் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 2022ல் பாஸ் பண்ணவங்களை வந்து அதை டவுன்லோடு வந்து சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து அதாவது மறந்துருப்பாங்க. சம்டைம் வந்து அந்த லிங்க் வந்து அந்த டேட்டுக்குள்ளே வந்து க்ளோஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் சொல்லிகிட்டே இருந்தாங்க. நம்மளும் கூட சொல்லியிருந்தோம், டிஆர்பி போர்டுக்கு வந்து உங்களோட கோரிக்கைகளை வைங்க, கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து சொல்யூஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். பட் இப்போ இந்த டிஆர்பி போர்டில் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான அதாவது ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, 2022 ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் 2 பதிவிறக்கம் செய்ய விடுபட்ட தேர்வர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கும் பொருட்டு 1/3/2024 முதல் 31/3/2024 வரை, அதாவது டுடேல இருந்து இந்த மந்த் எண்டு வரைக்கும் 1/3/2024 முதல் 31/3/2024 வரை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் 2022 ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் 2 பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது பேப்பர் 2க்கு அதாவது எக்ஸாம் வந்து ஸோ நியமன தேர்வு அப்படிங்கிறது வந்து ஸோ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கான பேப்பர் 1ல் பாஸ் பண்ணவங்களுக்கு அந்த தேர்வு வந்து ஸோ நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணி எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து ஸோ அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இப்போவுமே நிறைய டீச்சர்ஸ் வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து நான் வந்து டவுன்லோட் பண்ணலை, என்னால் நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்மளும் டிஆர்பி போர்டுக்கு வந்து ஸோ கால் பண்ணி நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக வந்து ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ டுடே அதுக்கான ஸோ டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அப்படிங்கிறத வந்து ஸோ கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எல்லாருமே மிஸ் பண்ணாமல் இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டிஆர்பி வெப்சைட்டில் போயிட்டு tntet 2022 certificate download link அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து உங்களுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் இந்த டைம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களோட செகண்ட் கிரேட் டீச்சருக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு உங்களோட ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. ஈஸியாக வந்து இந்த 2022ல் பாஸ் பண்ணவங்க எல்லாருமே சர்டிஃபிகேட்டை மறந்துடாமல் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் ஒரு ஆப்ஷன் வந்து திரும்பவும் கொடுத்துருக்குறாங்க. இதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப அந்த ஆப்ஷன் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அதனால மறந்துடாமல் எல்லாருமே நீங்கள் சேஃபாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.